ஹாய், எல்லாரும் சாப்பிட்டு தூங்கியிருப்பீங்கள்ல? நான் இப்போ தான் சமையல் பண்ணுறேன். எப்பயுமே நான் கொஞ்சம் லேட்டு தான். கொஞ்சம் இல்லைங்க, இது ரொம்ப லேட்டு அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் என்ன செய்ய, ஒன்றும் சொல்ல முடியாது. நெத்திலி கருவாடு செய்ய போகிறேன். ஆக்சுவலாக இதை வாங்கி வச்சு ஒரு 10 நாள் இருக்கும், அப்படியே இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம். சரி, இன்னைக்கு நேற்றும் மீன் சிக்கன் எதுவும் வாங்கலை, இன்றைக்கும் வாங்கலை. சரி, இது இருக்குல்ல, சாப்பிட்டு சமைக்கலாமே அப்படின்னு செய்கிறேன். ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு டெய்லியும் போகுது. ஆனால் புது புது பிரச்சனை வந்துட்டே இருக்குது, எதுவுமே சரியாக மாட்டேங்குது. ஹாய் சந்தோஷ். சந்தோஷ், இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? ஒரு பக்கம் கவலையாக இருக்குது, ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு பெயினாக இருக்குது, பெயின்ஃபுல் டேவாக இருக்குது இன்னைக்கு. பட் இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமான்னு என்ன கேட்டால் எனக்கும் சொல்லவே தெரியல. நான் வருத்தப்படுறதும் பயப்படுறதும் சரியானு கூட எனக்கு தெரியல. ஹாய் அஜி. ஆனால் சேம் ஃபீலிங் உனக்குமா சந்தோஷ்? வெறுப்பாக இருக்குடா, என்ன லைஃப் அப்படின்னு. எதையும் எதிர்பார்க்க கூடாது தான். என்னோட பேர் சும்மிங்க அஜி. நினைக்கவே முடியல லைஃப் ஏன் இப்படிலாம் இருக்குன்ட்டு. சொல்லுவாங்கல்ல, ஜான் வச்சா முழம் சறுக்குதுன்னுட்டு. நமக்கெல்லாம் மொத்தமும் சறுக்கிட்டே தான் இருக்குமா லைஃப்பில்? நம்மளெல்லாம் மேலே வரவே முடியாது போல இருக்கு. எந்த ஜென்மத்தில் பண்ண பாவம் புண்ணியமோ தெரியல, இந்த ஜென்மத்தில் கடவுள் தாறுமாறாக வச்சு வச்சு செய்கிறார்.
ஐயையோ, கொடுமையாக இருக்கும். ஹாய் ராமர், வணக்கம்.
டாடி சாப்பாடு போடு.
குட் நைட்டுங்க. யாரோ போட்டுங்க. சங்கர் குட் நைட்ப்பா. எப்படியெல்லாம் மாறுது பாரு. ஹாய் ஆறுமுகம், இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ இருக்கேன், ஆனால் இருக்கேன். என்ன பண்ணுறது, இருந்து தான் ஆகணும். என்ன நடந்தாலும் இருந்து தான் ஆகணும், எப்படி நடந்தாலும் இருந்து தான் ஆகணும். ஹாய் சிவசக்தி சிஸ்டர், வாங்க. நானும் ஏதோ இருக்கேன், நீங்களும் ஏதோ இருக்கீங்களா? ஏனோ தெரியல சிஸ்டர், லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Thank you so much sister like போட்டதுக்கு. எல்லாம் ஒரு நாள் சரியாகும்னா பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது, சரியாகவே மாட்டேங்குது. இன்னைக்கு அட்லீஸ்ட்டு நம்மளே நம்ம பொய்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லி காட்டிட்டு நம்மளே நம்மளே ஏமாற்றி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா, நமக்குள்ளே நம்ம சொல்லிக்கிறோம். எப்படின்னா, ஓகே இன்னைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடலாம், புதன்கிழமை சரியாயிடும்ன்ட்டு. ஹாய் அகில், ஹாய். ஆனால் புதன்கிழமை அதை விட பெரிய பிரச்சனை வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் திங்கக்கிழமைக்கே போயிடலாமான்னு இருக்கு. ஆனால் நினச்சாலும் போக முடியாதுல்ல. சந்தோஷம் ஆனாலும் இவ்வளோ கஷ்டத்துலேயும் என்ன கண்ணு மை வைங்க, மயில கண்ணு வைக்காது. ஐயோ, சிரிப்பு வந்துருச்சு கண்ணா எனக்கு. இல்லைங்க, பண ரீதியாக இருக்க பிரச்சனையை நான் வந்து எப்படியா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்க தயாராகிட்டேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், நம்ம ரூ. 500 சம்பாதிக்கிறப்போ ரூ. 1000 செலவு வரும். அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி ரூ. 1,00,000 தேவைப்படுதுன்னா நம்மளால வெறும் 50,000 தான் சம்பாதிக்க முடியும். இதுதான் இருக்கிற ஃபேக்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே தான் நம்மளை சரி பண்ணிக்கிறோம். பட் அது பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை ஒரு படி மேலே போயிட மாட்டோமா நம்பி காலை வைக்கிறப்போ, திருப்பி நம்மளை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே தள்ளும் போது நம்மளால் நிமிர்ந்து வெளியில் வரவே முடியல. அப்படியெல்லாம் வலி வரும்போது என்ன பண்ணுறது? இன்னொன்று பார்த்துங்களேன், நம்ம வாடகை வீட்டில் தான் கஷ்டப்பட்டோம் எல்லாத்துக்கும். நம்ம சொந்த வீட்டுக்கு போனால் எல்லாமே சரியாயிடும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நம்ம மாற்றிடலாம் நம்ம நினைக்கிறப்போ, அமைதியாக வாடகை வீட்லேயாச்சும் வாடகை கொடுத்துட்டாச்சும் இருந்திருக்கலாம் போல இருக்கு. சொந்த வீட்டில் எல்லாம் செஞ்சு கூட நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஆக்சுவலாக இப்போது நான் ஏன் இவ்வளோ வருத்தத்தோடு பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ரொம்ப பெரிய தேள் இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய தேள். ஆக்சுவலாக நான் தேளே நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். நான் பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு முறை வந்து கேரளாவில் வந்து நாங்கள் போயிருந்தப்போ ரொம்ப சின்னதாக ஒன்றே ஒன்று பார்த்தோம். வீட்டு வாசலில் மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கும்போது குட்டியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கேரளாவில் இருந்த வீடு எப்படி இருக்கும்னா, நடுவில் ஒரு பெரிய வீடு. அது அது கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபேமிலி இருக்கலாம். அவ்வளோ பெரிய வீடு. ஏன்னா அங்கெல்லாம் அப்படி தானே இருக்கும். ஹாய். ரொம்ப பெரிய வீடு. ஆனால் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் தென்னை மரம் ஒரு 10, 12 இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த கருணக்கிழங்கு செடி, மிளகு தோட்டம், கத்திரிக்காய், அந்த மாதிரி வரிசையாக இருக்கும். நம்ம நடுவில் தான், பக்கத்தில் என்னோடய கணவர் தான் இருக்கார். வேறு யார் இருப்பாங்க? ஆ அந்த தோட்டத்துக்கு நடுவில் தான் நமக்கு வீடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே வரும்போது அது ஒரு பயம் இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப கூட பயமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய தேள். அதுவும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னும் போது நமக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். நான் ரொம்ப பயந்துட்டேன். நானா இங்கே வந்து ஆக்சுவலி இதுவும் ஒரு கிராமங்க. ரொம்ப பயந்துட்டேன். நான் தான் அதை அடிக்கணும்னு இருந்துச்சு, வேறு வழியும் இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இருக்காங்க. தெரியாமல் அதுங்களை கையை மிதித்து, அதுங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வாயில்லா ஜீவனுங்க. அதுங்க மேலே எதாவது பட்டுடுச்சுன்னா அதுங்களால சொல்லக்கூட முடியாது. அதுங்களை என்ன கடிச்சிது, அதுங்களை என்ன பண்ணுச்சு அப்படின்னு அதுங்களுக்கு சொல்லவே தெரியாது. நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் அதுங்களுக்கு உலகம். என்ன நினச்சி கூட நான் இப்போ கவலைப்படலை. என்னையோ எங்களையோ நினச்சி, அந்த குட்டீஸுங்களை நினச்சி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக ஆறுமுகம் பிரதர். ஓகே சந்தோஷ், போயிட்டு வா சந்தோஷ். உனக்கு என்ன தோணுதோ சந்தோஷமாக செய் கண்ணா. இல்லாடிம்மா சமையல் முடிஞ்சுச்சு, சாப்பிடலாம். ஆ இவங்க லண்டனில் தான் இருக்காங்க. என் வீடு பக்கத்தில் வீட்டு தான் ப்ரோ. ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்டு பக்கத்து வீடு தான். ஐயோ அகில, நீ தான் பார்த்து விட்டியா அந்த வேலையை? நீ தான் எடுத்து வந்து போட்டியா அப்போ எங்கள் வீட்டில்? ம் எவ்வளோ பயமாக இருந்தது தெரியுமா? பட்டு அதுக்கிட்ட போயிட்டா. இதுக்கு பேர் தான் சோகத்தில் தூக்கம் வர்றதுன்னு நினைக்கிறேன்.
ரியாஸ் ஹாய். நீங்கள் என்ன இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏம்மா எங்கள் அம்மாட்ட படிக்க மாட்டேன்ற நான் எதுவும் தப்பாக பேசலை. இல்லை இல்லை முத்துக்குமார் பிரதர், அப்படிலாம் இல்லை இல்லை, படிக்கிறேன் படிக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ஃபீலிங்கில் பேசிட்டேன் பிரதர். கமெண்டை படிக்கலைன்னா யாரும் கோச்சிக்காதீங்க. யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை. கமெண்டை படிக்கிற அளவுக்கு மனசு இல்லை இப்போ. அடக்கி இருக்கு பயலே. பாட்டாடி சந்தோஷ் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சாங்களாம் எக்ஸோட அப்பா. அதனால் கல்யாணத்துல போயிட்டு ஜிம்மிக்கியாம், நெயில் பாலிஷாம், டேரி மில்க்கெலாம் கிஃப்ட் பாக்ஸில் வச்சு கொடுக்க போகிறானா. ஐயோ, மயில் இறக மிஸ் பண்ணிட்டியே. அவங்க வீட்டில் தான் இருக்காங்க பிரதர். அவங்களுக்கு கொஞ்சம் பேக் பெயின் அதிகம். ஹாய் திலீபன், ஹலோ. ஏம்மா என்னம்மா ரெண்டு பேரும் வேலை பார்க்குற வயசு, ரெண்டு பேரும் வேலை புரியல முத்துக்குமார் பிரதர், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு புரியல. ஐயோ, சோகத்துலேயும் பசியும் தூக்கமும் கரெக்டாக டைமுக்கு வருது. வேறு எது வருதோ இல்லையோ. அதெல்லாம் ரொம்ப அநியாயம் சந்தோஷ், நீ பண்ணுற வேலை. அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா? பாத்தியா டாடி, நான் சொல்ல முடியாது இதில்.
ம்.
ஆ, ஒரு டைம் அதை வச்சு பார்சல் பண்ணி கொடுத்துறான். அகில் சொல்கிறது பார்த்தியா?
யாருக்கு?
அந்த பொண்ணுக்கு. என்னது சுடு?
யார் பொண்ணு?
ம்ஹும். அது சொல்லக்கூடாது லைவ்ல.
வாமையா?
ஏற்கனவே நம்ம நேரமே வேற சரியில்லை. அதை வேற சொல்லிட்டு பெரிய தலைவலியாக போயிடும். பயப்புள்ள அதுக்கு தான் ஆசைப்படுது, கோத்து விடுதுப்பா உன்னை தூக்கிட்டு போய் எங்கே வைக்கிறதுக்கு பார்த்தியா? ஐயோ அகில, வணக்கம் அண்ணா. ரமேஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களா?
ஓ. டாடி மூஞ்சியே பார்த்தேன். டாடி கோவமா இருக்கானா? எப்படி இருக்குன்னு பார்த்து.
ஏன் நீ ஒன்றும் பண்ணலையா? உன்னையும் அப்படி நினைக்கிறா?
அவ என்னை பார்த்தா தான் அவ கிண்டா. நான் ஒழுங்கா இருந்தால் தான், நார்மலாக இருந்தால் தான் அவ இது பண்ணுறான்.
அப்படியா?
நான் என்ன பண்ணேன்?
சாப்பிடணும் அண்ணா. கேட்டியா கீழே? அதை கூட அவங்க மட்டும் சர்ப்ரைஸ் ஆகக்கூடாது, அவங்க மாமியாரும் சேர்ந்து ஆகணுமா? ஸ்டைலில் சாப்பிடுது பார்த்தியா பிளாக்கி? சென்னை தான் பிரதர். நீங்கள் எந்த ஊர்? அப்படிங்களா? நீங்களும் சென்னை தானா? ஓகே ரமேஷ் அண்ணா, போயிட்டு வாங்க. பாய். நாளைக்கு டைம் இருக்கும்போது வாங்க. அக்கா, நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா? சொல்லு சந்தோஷ், கேட்போம். என்னடி இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டு பேசுறியா?
நான் இதே போட்டு கம்மியாக தான்.
இந்த அவளுக்கு கொஞ்சம் போட்டு விடு. ஆ, இந்த இவளுக்கு கொஞ்சம் போட்டு விடு. போட்டியா? இரு பாப்பா, டேடி மம்மு பேசுகிறான், உனக்கு தான் வெயிட் பண்ணு.
అది ఎట్ట వస్తుందో నాకు తెలుసు. వాళ్ళదా వేసినారు, నేను చెప్పలేదు.
சரி சரி, ஒத்துல பரவாயில்ல, ஏమి ఇప్పుడు.
చెప్తాను. ఇది ఏమన్నా తెలియదా దేవుడికి తెలియదు.
ரொம்ப கவனமாக இருந்துக்கணும்.
అంటే దేవుడికి పోలీస్ పోలీసు వస్తుంది అంటారా అది వస్తుంది.
ம், அது உண்மைதான். குட் நைட் அண்ணா. ரமேஷ் அண்ணா, பாய் அண்ணா. ஹாய் சங்கர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இவளுக்கா குட்டி வாண்டுதா அது? எப்படி பார்க்குது பாரேன். அழகு பிள்ளைங்க. யோகேஷ் போட. அவளது கையை பிடித்தேன் முதல் முறையாக. இப்பொழுது கடைசி அங்க ஒரு முறை பிடிக்க போகிறேன். அவளுக்கு திருமண வாழ்த்து சொல்வதற்காக. கேட்டே டாடி, காதலிக்கும் போது கையை பிடித்தாராம் முதல் முறை. இப்பொழுது கடைசியாக பிடிக்க போறேன் கையை, அவளுக்கு திருமண வாழ்த்து சொல்லவும்.
கூட்டு வந்துரு. கையை பிடிச்சிருந்தா.
ஐயோ, கேட்டியா மாமன் சொல்றத? என்னது கையை பிடிச்சி கூட்டு வந்துடணுமா? கேட்டியா? ஐயோ கடவுளே. ஹாய்ங்க. அப்படியா பிரதர்? ஹாய் மிஸ்டர் விஷால், நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா போயிட்டீங்களான்னு தெரில. ஹாய் வாசு, ஹாய். அவர் பேர் சதீஷ். தமிழன் விஜய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஜான்சன், நல்லா இருக்கீங்களா? நான் தட்டு மாற்றி வச்சுட்டேன் பாப்பாக்கு இன்னைக்கு. ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? துரைப்பாண்டி, சாப்பிட்டாச்சா? Thank you like போட்டதுக்கு. எம்மோ என்ன சமையல்? நீ என்ன சாப்பிட்ட அகில்? நம்ம வீட்டில் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு நெத்திலி வறுவல் தொக்கு. நீ என்ன சாப்பிட்ட? சந்தோஷ், என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்கு? அலர்ஜிலாம் பரவாயில்லையா? ஓகேவா?
விஸ்வா ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஐடியா பாருங்கள், ஐடியில் நேம் இருக்குது. சுபாஷ் ஹாய். போதுமா நைட் டின்னர்? அதுவே போதுமா? சேலட் மட்டும். பூவே காஞ்சி போச்சுங்க, இன்னமும் உங்களுக்கு வாசனை வருது. வினீத்னு போட்டிருக்கீங்க பேர். முருங்கைக்காய் சாம்பார் எல்லாருக்குமே பிடிக்கும், ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால். ஹாய் சுந்தர், ஹாய். ஏ டாம் சைட்டுக்கு வளர்ந்துட்டா பாரு இப்பயே இல்லை, கொஞ்சம்தான். ஹாய் ராமகிருஷ்ணா. ஏன் வேறு ஏதாவது சாப்பிட்ருக்கலாமே? நான் தோசை வித் சட்னி. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. குட், நல்லது. சென்னை தாங்க. நீங்கள் எந்த ஊர்? ஹாய் முருகேசன், ஹாய் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? Hi Mani brother, hi brother, வணக்கம். சாப்பிட்ணும் சாப்பிட்ணும், நான் இன்னும் சாப்பிடல. சாம்பார் சாப்பிட போகிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது சந்தோஷ். ரொம்ப பயமாக இருக்குது சந்தோஷ், வெறுப்பாக இருக்குது. எப்போ எல்லாம் சரியாக போகும்னு தெரியல. மீசக்காரன் தான் வேணும்னு வந்தோம். இங்கே உட்காந்துன்னு படாத பாடு படுறோம் இப்போ. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் சென்னை. யோ வக்கீலே, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டுருக்கேன், என்ன ஒரு வார்த்தை கேட்குறியா? அதான் கல்யாணம் ஆக போகுது, இதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க ரெண்டு பேரும்? நான் ஒருத்தர் இங்கே ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல. ஃபீல் பண்ணுறேன் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. வீட்டை சுற்றி முன்னாடி பாம்பு வந்துட்டு இருந்ததுங்க. அதை நைட்டில் சொல்லவே நான் விரும்ப மாட்டேன். இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் சொல்கிறேன். வந்துட்டு இருந்தது. அதுக்காக கோயில் கோயிலாக போய் நான் புற்றுல பாலையும் முட்டையும் உடைச்சேன். ஆனால் அதோடைய பலனாக வந்து பிரதிபலன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை எங்கேயுமே. ஸோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருந்துச்சு.
இப்போ என்ன ஆச்சு திடீர்னு நேற்று பார்த்தீங்கன்னா, சி நேற்றுன்றேன், இப்போ தான் கொஞ்ச நேரம் ஆகுது. எவ்வளோ பெரிய தேள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கா கீழ். எவ்வளோ பெரிய தேள் தெரியுமா? நான் தான் அடித்தேன், வேறு வழியே இல்லை. மாம்சம் சொல்லிடுச்சு, நான் வரமாட்டேன்ப்பா அந்த பக்கமே, நீயும் அடிச்சிடுன்னு சொல்லிடுச்சு. ஆல்ரெடி வேறு மாம்சம் சின்ன வயசில் கடிச்சு அதுக்கு மாம்சுக்கு ஒரு அடையாளமே இருக்குது, தழும்பு மாதிரி. ஸோ அதனால நீ அடிச்சிடுன்னு சொல்லிடுச்சு. எனக்கு அதை பார்த்தாலுமே ஒரே நடுக்கமாகி போச்சு. எவ்வளோ பெருசு, அம்மாடியோ, நினைக்கவே முடியல என்னால். அதை திருப்பி நினச்சே பார்க்க முடியல. அப்பா, எதை வச்சு அடிக்கிறதுன்னு புரியல. ஒரு வழியாக அடிச்சுட்டேன். அதோட கொடுக்கு மட்டும் எவ்வளோ நீட்டமாக இருந்துச்சு. ஐயோ அப்பா, அதை பார்த்ததுலேருந்தே ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. இது என்ன சொல்லி வச்ச மாதிரி கமெண்ட் நிற்கிது, கமெண்டே வரல. யூடியூபுக்கு அப்பப்போ என்ன தான் ஆகுதோ தெரில, கமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுது. ஆமாம் அகில், ஐயோ. ஆக்சுவலாக நாங்கள் எப்பயுமே அங்கே தான் உட்காருவோம் கீழே. அந்த இடத்துல தான் போயிட்டு பின்னாடி பக்கம் சைடில் அந்த வாழை மரம் இருக்கே அந்த சைடில் எப்பயுமே. இன்றைக்கி கூட ஈவினிங் நானும் மாம்சம் போனோம் வந்தோம் சாயந்தரம். எப்படி அவ்வளோ பெருசு வந்திருக்கோன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ பெருசு. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாம் நல்லதுக்கா. முருகேசன் என்னது நல்லதுக்கு சொல்லுங்கள். அதை பார்த்ததுலேருந்தே பீதியாக இருக்குது. பீதி ஒரு பக்கம்னா வருத்தம் தான் அதிகமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. தொட்டது என்னத்த சொல்ல, கடவுள் தான் காப்பாற்றணும். ரெடி.
என்ன?
இந்த டைம் என்னடா பண்ண?
தேங்க்ஸுங்க முருகேசன்.
ஏன்?
கரண்ட்டு போயிடுச்சா? ஓ, நீ என்ன சொல்ல டாடி? சரி விடு டாடி, என்ன பண்ண முடியும்? ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாக போயிடும். சரி அகிலன், சந்தோஷ், நான் அப்புறமா வரேன், இல்லை நாளைக்கு வரேன். பாய். கொஞ்சம் மனசு ஃபீலிங்காகவே இருக்குது இன்னும், அதனால தான் நான் போகிறேன்.